அறுசுவைகளின் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அறுசுவைகளில் முதல் சுவையான இனிப்பு சுவையின் பயன்கள்: உடலுக்கு சக்தி அளிக்கிறது. மேலும் மனநிலைமையை மேம்படுத்தும். இனிப்பு சுவை மகிழ்ச்சியான உணர்வுகளை தூண்டுகிறது. இனிப்பு சுவை அளவோடு பயன்படுத்துவது நல்லது. இனிப்பு சுவை உடல் இயக்கத்திற்கு மிகவும் உதவுகிறது. மேலும் உணவின் சுவையை அதிகரிக்க உதவுகிறது. இனிப்பு சுவையின் தீமைகள்: இனிப்பு சுவை அதிகமாக எடுத்துக்கொண்டால் சர்க்கரை நோய் மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். மேலும் இனிப்பு சுவை அதிகமாக எடுத்துக்கொண்டால் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. இனிப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் பருமன் அதிகரிக்க செய்யும். எனவே அளவோடு பயன்படுத்தவும். இனிப்பு சுவை எடுத்துக்கொள்ளும் போது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் அதிகப்படியான இனிப்பு சுவை பல் சொத்தையை ஏற்படுத்தும். எனவே இனிப்பு சுவை அளவோடு எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இயற்கையான இனிப்பு சுவை கொண்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது மிகவும். உப்பு சுவையின் பயன்கள்: உணவிற்கு அதிக சுவை சேர்ப்பது உப்பு சுவையாகும். உணவின் சுவையை மேம்படுத்துகிறது உப்பு சுவை. உப்பு உணவினை பதப்படுத்த உதவுகிறது. உப்பின் சுவை உடலுக்கு தேவையான சோடியம் சத்து அளிக்கிறது. உப்பின் சுவை நரம்பு தசை செயல்பாட்டுகளுக்கு மிகவும் முக்கியமானது. உமிழ்நீரை சுரக்க செய்யும். இதன் மூலம் உணவினை செரிக்க உதவுகிறது. உப்பின் சுவை தீமைகள். உப்பின் சுவை தீமைகள் என்ன என்று பார்த்தால், உயர் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியான உப்பு எடுத்துக்கொள்வதால் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. அதிகப்படியான உப்பின் அளவை எடுத்துக்கொண்டால் நீரிழிவு நோயை உண்டாக்கும். மேலும் சிறுநீரக செயலிழப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உணவின் உப்பை அளவோடு பயன்படுத்தினால் அதன் பலன்களை பெறலாம். அடுத்த சுவையாக கார சுவை. கார சுவையின் பயன்கள் என்ன என்று பார்க்கலாம். இரத்த ஓட்டம் சீராகும், உடல் எடை குறையும்.
அதிகப்படியான காரம் செரிமானம் மேம்படும். கார சுவை இரத்த நாளங்கள் விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. கார சுவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கார சுவை புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. கார சுவையின் தீமைகள் பற்றி பார்ப்போம். கார சுவைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது வாய் மற்றும் குடல் புண்களை ஏற்படுத்துகிறது. அதிக காரம் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். அதிகப்படியான காரம் உடல் எரிச்சல் மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிக காரம் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதிக காரம் உள்ள உணவுகளை அளவோடு உண்பது நல்லது. புளிப்பு சுவை. புளிப்பு சுவையின் பயன்கள். புளிப்பு சுவை உணவிற்கு சுவையை கூட்டுவது மட்டுமின்றி உடல் நலத்திற்கு பல நன்மைகளை தருகிறது. புளிப்பு சுவை செரிமான பிரச்சனையை போக்க உதவுகிறது. புளிப்பு சுவை உடல் எடையை குறைக்க உதவுகிறது. புளிப்பு சுவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புளிப்பு சுவை இரும்பு சத்து மற்றும் பிற கனிம சத்துக்கள் நிறைந்துள்ளது. புளிப்பு சுவை உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. பற்களில் உள்ள கிருமிகளை அழித்து பற்களை ஈறுகளை வலுப்படுத்த உதவுகிறது. புளிப்பு சுவையின் தீமைகள். புளிப்பு சுவையின் தீமை என்ன என்றால், வயிற்றுப்புண் உள்ளவர்கள் புளிப்பு சுவை உணவுகளை குறைவாக சாப்பிடுவது நல்லது. அடுத்தபடியாக துவர்ப்பு சுவையின் பயன்கள். செரிமான சக்தியை தருகிறது. துவர்ப்பு சுவை இரத்த போக்கை கட்டுப்படுத்துகிறது. துவர்ப்பு சுவை வயிற்றுப்போக்குக்கு நிவாரணம் தருகிறது. துவர்ப்பு சுவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. துவர்ப்பு சுவை நரம்பு தளர்ச்சியை போக்கும். துவர்ப்பு சுவை உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. துவர்ப்பு சுவையின் தீமைகள். துவர்ப்பு சுவையின் தீமைகள் என்ன என்று பார்த்தால், துவர்ப்பு சுவை அதிகமாக எடுத்துக்கொண்டால் உடல் வறட்சி ஏற்படும். மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். துவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொண்டால் உடல் வெப்பம் அதிகரிக்கும். துவர்ப்பு சுவை ஒரு சிலருக்கு சரும பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக உவர்ப்பு சுவை. உவர்ப்பு சுவையின் பயன்கள். உவர்ப்பு சுவை வாழைத்தண்டு, முள்ளங்கி, பூசணிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், கீரைத்தண்டு இவற்றில் அதிகம் உள்ளன. உவர்ப்பு சுவை உமிழ்நீரை சுரக்க செய்து மற்ற சுவைகளை சமன் செய்து உணவினை எளிதில் சீரணிக்க செய்கிறது. உவர்ப்பு சுவை உடல் தாதுக்களை பெருக்கும்.
உவர்ப்பு சுவை அதிக வியர்வையை கட்டுப்படுத்த உதவுகிறது. உவர்ப்பு சுவை இரத்தப்போக்கை குறைக்க உதவுகிறது. உவர்ப்பு சுவை வயிற்றுப்போக்கை சரி செய்ய உதவுகிறது. உவர்ப்பு சுவை தீமைகள். உவர்ப்பு சுவையின் தீமைகள் என்ன என்று பார்த்தால், உவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொண்டால் சருமத்தில் சுருக்கம் ஏற்படும். உவர்ப்பு சுவை பருக்கள் மற்றும் கட்டிகள் தோன்றும். உவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். உவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நாவில் வறட்சி ஏற்படும். உவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது வாத நோய்கள் உருவாகும். உவர்ப்பு சுவையை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது பேசுவதில் சிரமம் ஏற்படும். உவர்ப்பு சுவை அளவோடு எடுத்துக்கொள்வதன் மூலம் அதன் நன்மைகளை பெறலாம். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது கசப்பு சுவை. கசப்பு சுவையின் பயன்கள் மற்றும் தீமைகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கசப்பு சுவை உடலை சுத்தப்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்தும். கசப்பு சுவை புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள், நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்கிறது. கசப்பு சுவை உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கசப்பு சுவை உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. கசப்பு சுவை உடல் எரிச்சல் மற்றும் அரிப்பு போன்றவற்றிலிருந்து நிவாரணம் தருகிறது. கசப்பு சுவையின் தீமைகள். கசப்பு சுவையின் தீமைகள் என்ன என்று பார்த்தால், அதிகப்படியான கசப்பு சுவை உடலில் உள்ள தாதுக்களின் அளவை குறைத்து சோர்வை ஏற்படுத்தும். எனவே அதிகப்படியான கசப்பு செரிமான மண்டலத்தை பாதிக்கும். அதிகப்படியான கசப்பு சுவையை எடுத்துக்கொண்டால் ஜலதோஷத்தை ஏற்படுத்தும். மேலும் அறுசுவைகளும் அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் அவை உடலில் சமநிலையை பாதித்து பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே அனைத்து அறுசுவைகளையும் உணவில் அளவோடு எடுத்துக்கொள்வது நல்லது. நல் உணவை தேர்ந்தெடுப்போம், நலமுடன் வாழ்வோம். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.